வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பிரபலமான மனிதராக காட்சி அளிப்பதற்கு, அதாவது அவர் பிறந்த ஊர், அவர் பிறந்த மாவட்டம், அவர் பிறந்த மாநிலம், அப்புறம் வந்து இந்தியா, அப்புறம் உலக லெவலில் இந்த மாதிரி பிரபலம் அடையக்கூடிய ஜாதகர் யாராக இருப்பார்கள் அப்படின்றத வந்து இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மனிதன் பிரபலமாக அடையிறதுக்கு வந்து ரெண்டு விதத்தில் வந்து இருக்கணும். ஒன்று வந்து செல்வாக்கு, இன்னொன்று வந்து அவருடைய தொழில். இந்த ரெண்டு விஷயத்தில் யார் ஒருத்தர் வந்து பெரிய மனிதராக இருக்கிறாரோ அவர் தான் வந்து பிரபலமாக எல்லாருக்கும் தெரியப்பட மனிதராக காணப்படுவார். அது அவர் ஊராக இருக்கலாம், அவர் வந்து மாவட்டமாக இருக்கலாம், அவரோட ஸ்டேட்டு, கண்ட்ரி, இன்டர்நேஷ்னல் லெவலில் இப்படி இருக்கிறதுக்கு அவருடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும்னா, பல விஷயங்களில் பல விதிகள் இருக்குது. அதில் முக்கியமாக எல்லாருக்கும் தெரிஞ்சு இருக்கணும் அப்படின்னா, இந்த ஷேடோ பிளானட் என்று சொல்லக்கூடிய கர்மிக் பிளானட் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்களுடைய தொடர்பு இருக்கணும் ஒரு ஜாதகருக்கு. ராகு கேது சனியோட தொடர்பு, ராகு கேது குருவோட தொடர்பு, இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறவங்களுக்கு அந்த ஜாதகர் வந்து மிக பிரபலமாக தெரிவார். இப்போ பிரபலமாக தெரியக்கூடிய மனிதர்கள் இப்போ யார் அப்படின்னு கேட்டோம்னா, சினிமாக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சினிமாக்காரங்க மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க மட்டும் கிடையாது, அரசியல்வாதிகளும் இருப்பாங்க, அமைச்சர்களும் இருப்பாங்க, அதில் வந்து இந்த அரசாங்க துறையிலையும் இருக்கிறவங்க இருக்காங்க. சரி, சில பேர் வந்து அரசாங்க துறையில் இருக்காங்க, கவுன்சிலர்லேருந்து IAS வரைக்கும் தெரியாமலே கூட இருக்கிறாங்க. அவருடைய பதவி, அவருடைய வேலை, அவருடைய ஏதோ என்னவோ செஞ்சுட்டு அவர் ஊதியம் வாங்கிட்டு அவருடைய உலக இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. ஒரு சில பேர் வந்து சின்ன வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, மிகப்பெரிய பிரபலமாக ஆகக்கூடிய தன்மை இருப்பாங்க. அது யார் அப்படின்னு கேட்டால், இந்த ராகுவோடு சனி, ராகுவோடு கேது தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அவர்கள் தான் வந்து மிகப்பெரிய மனிதராக, மிகப்பெரிய செல்வாக்குடையவராக, சின்னதாக செஞ்சால் கூட மிக பெருசாக அவருக்கு வந்து இந்த உலகத்தில் சமூகத்தில் தெரிவாங்க. சரி, ராகு கேதுக்கள் மட்டும் தொடர்பு இருந்தால் மட்டும் போதுமானா, சந்திரனும் தொடர்பு இருக்கப்பட வேண்டும். ஏன்னா சந்திரன் என்றால் சமூகம். இந்த சமூகத்துக்கு மிக பெரிய மனிதராக, மிக மதிப்புக்குரிய மனிதராக, அதாவது ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க, முக மலர்ச்சியோட அந்த இந்த முகத்தை பார்த்தா மறுபடியும் எங்கே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லக்கூடிய மனிதராக மாறுவதற்கு சந்திரன், ராகு கேதுக்கள், அடுத்தது சனி, இவங்களுடைய தொடர்பு அவருடைய ஜாதகத்தில் இருக்குதுன்னு வச்சுங்களேன். சனி, ராகு, கேது, சந்திரன் இவர்கள்லாம் வந்து ஒன்று ஆட்சி, உச்சம், நீசம், வக்கரம், அல்லைன்னா விளிம்பில் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இப்போ சனி ராகு, ஒன்று சனி வந்து விளிம்பில் இருக்கணும், இல்லை ராகு விளிம்பில் இருக்கணும். அதாவது ஒரு ராசியினுடைய ஆரம்ப டிகிரியில் இல்லை முடிவு டிகிரியில் இந்த மாதிரி ஏதோ ஒரு கிரகம் வந்து விளிம்பில் இருந்து அதனோடு ராகு கேதுக்கள் சேரும் பொழுது அவர் பிரபலமான மனிதராக ஒரு மீடியாவில் இருந்துருவார், பத்திரிகை துறையில் இருப்பார், இல்லை அரசியலில் இருப்பார், இல்லை அரசாங்கத்தில் இருப்பார், இல்லைன்னா சினிமா துறையில் இருப்பார். அது ஏதாவது ஒரு துறையில் இருந்து அவரை வந்து ஜொலிக்க வச்சு மீடியாவில் கொண்டு வந்துடும். இன்றைய காலகட்டத்தில் யூடியூப்பு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்குன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. நம்ம சினிமாவில் போயிட்டு தான் இவங்க வந்து பிரபலம் அடையணுன்ற அவசியம் இப்போ இல்லை. இன்னும் ஒரு 50 ஆண்டுகள் கழித்து எல்லாரும் மிகப்பெரிய அளவில் எல்லாருமே வந்து பிரபலம் அடைவாங்க. அதற்கு எல்லாம் காரணம் எதுனா இந்த ராகு, கேது, சனி, சந்திரன். இப்போ சனி சந்திரன் சேர்க்கை பெற்றிருக்குன்னு வச்சுக்க, மீடியா துறையில் இருப்பாங்க, சினிமா துறையில் இருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, சரி இப்போ விராட் கோலிலாம் வந்து அந்த தொடர்பே இல்லை, ஆனால் செவ்வாய் குருவோடு சேருது, அந்த ஜாதகர் எப்படி இவ்வளோ பெரிய பிரபலம் அடைகிறாரு அப்படின்னா அவருக்கு மறைமுகமாக ராகு கேதுக்கள் தொடர்பு வாங்குது அவருக்கு. இதுபோல் யாருடைய ஜாதகத்தில் எப்படி எடுத்து பார்த்தாலும், நேரடியாக இல்லைனாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் விளிம்பில் இருக்கா, சனி விளிம்பில் இருக்கா, அவர்களுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீங்களும் ஒரு பெரிய ஃபேஸ் வேல்யூ உடைய மனிதராக, ஜாதகராக, ஜாதகியாக காணப்படுவீர்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சந்திரன் விளிம்பில் இருக்கா, ஒரு ராசியினுடைய ஆரம்பத்தில் ஒரு ராசியினுடைய முடிவில் இருக்கா சந்திரன், மன அழுத்தம், ஏதோ ஒரு டிப்ரெஷனில் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த மனிதர், அந்த ஒரு ஜாதகர் ஜாதகி அவங்க எப்படியாவது பிரபலம் அடைவார்கள். ஏன்னா கோச்சாரத்தில் ராகு கேதுக்கள் வந்து எப்பொழுதும் வலம் வந்து கொண்டே இருக்கும். அப்படி வலம் வந்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய சந்திரனை ராகு தொடும்பொழுது, உங்களுடைய சனியை ராகு தொடும்போது, உங்களுடைய குரு வந்து இப்போ ஏதோ விளிம்பில் இருக்குது, அந்த விளிம்பில் இருக்கக்கூடிய குருவை ராகு கோச்சாரத்தில் வந்து தொடும்பொழுது அந்த நேரத்தில் பிரபலம் அடைவீர்கள். அது எந்த அளவுக்கு பிரபலம் அடைவீங்கன்றத உங்களுடைய சுய ஜாதகத்தில் தெளிவாக எடுத்து சொல்லும். அந்த நேரத்தில் கோச்சாரத்தில் தொடும் பொழுது உங்களுடைய தசாபுத்திகள் எப்படி பயணம் பண்ணிட்டு இருக்கு, அந்த கிரகங்கள் யாரை தொடுகின்றது அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய ஃபேஸ் வேல்யூ, உங்களுடைய பிரபலங்கள் வந்து அது அமையும்.
இப்போ பொதுவாக நம்ம வந்து இன்றைக்கு என்னென்னா, இப்போ சினிமா துறையாக இருந்தாலும் சரி, ஐடி துறையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய செல்வாக்குடைய இந்த யூடியூபு, ட்விட்டரு, இல்லைன்னா உங்களுடைய அரசியல், அரசாங்கம், இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து ஜொலிச்சு நீங்கள் உங்களுடைய ஃபேஸ் வெளியே தெரிகிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஜாதக ஒரே ஒரு குறிப்பு, ராகு கேதுக்கள் தொடர்பு, சனி ராகு கேது, சந்திரன் ராகு கேது, இந்த அமைப்பு. இப்போ செவ்வாய் சுக்கிரன் புதன் குரு அப்படிலாம் இல்லைன்னா இதுகளும் அதனுடைய தொடர்பு உடையது. ஆனால் அந்த ராகு கேதுக்கள் மறைமுகமாக தொடர்பு பெற்றிருப்பார்கள். அவங்க உட்கார்ந்த வீட்டு அதிபதி இவர்களோட தொடர்பு இருக்கும். அது வந்து அவரவர்களுடைய சுய ஜாதகத்தில் பார்க்கும்போது தெள்ள தெளிவாக கண்ணாடி போல் காமிக்கும் அந்த நாடி ஜோதிடத்தில். அதனால்தான் 1 5 9 தொடர்பு, 3 7 11 தொடர்பு, உங்களுடைய கோச்சாரம், உங்களுடைய சுய ஜாதகம், இதனெல்லாம் வந்து ஒரே நேரத்தில் உற்று நோக்கி பார்க்கப்படும் போது அந்த ஜாதகர் சினிமா துறையில் வந்து ஜொலிப்பாரா, ஐடி துறையில் ஜொலிப்பாரா, அவருடைய ஃபேஸ் வேல்யூவை வெளியே தெரியுமா அப்படின்றத வந்து மிக தெளிவாக எளிமையாக எடுத்து சொல்ல முடியும். ஒருத்தர் நமக்கு வந்து கால் பண்ணியிருந்தார், யூடியூப்பில் உங்களுடைய வீடியோக்கெல்லாம் பார்த்துருந்தேன், எனக்கு வந்து சினிமாவில் வந்து ஜொலிக்கக்கூடிய தன்மை இருக்கா, ஏற்கனவே வந்து நான் 4 படம் பண்ணிட்டேன், நான் டாக்டராகவும் இருக்கேன், நான் எப்படி வர முடியும் அப்படின்னு கேட்டிருந்தார். உங்களுடைய ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். இது எப்படின்னா, ஒரு விளக்கம் கொடுக்குறோம், இதே மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரே ஒரு புள்ளி, அந்த புள்ளியில் 360 டிகிரி கோணத்தில் வந்து கோடுகள் வரையலாம். 360 டிகிரி கோணத்தில் கோடுகள் வரையும் போது உங்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கும்பொழுது, ஆனால் ராகுன்றது வந்து பரப்பி விட்டுருவார், எப்படியாவது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பரப்பி விட்டுருவார். ஒரு ராகு வந்து சூரியன் கூட விளிம்பில் இருக்கிற சூரியன் கூட வந்து ராகு தொடர்பு பெறாருன்னு வச்சுக்க, அது அரசியல், அரசாங்கம், அரசு துறை சம்பந்தமான எடிட்டிங் சம்பந்தமான ஏதோ ஒரு விஷயத்தில் அவரை வந்து புகழுக்கு கொண்டு வந்துடுவார். அவருடைய புகழ்ச்சியை வந்து வெளியே கொண்டு வரணும். ராகு என்றால் வந்து டெவலப்மெண்ட்டு, சூரியன் என்றால் வெளிச்சத்துக்கு வர்றது, எப்படியோ கொண்டு வந்துடுவார். ஆக மொத்தத்தில் இது வந்து ஒரே ஒரு கிரகத்தினுடைய உதாரணம் தான். இந்த மாதிரி 9 கிரகத்துக்கும் அதனுடைய தொடர்பு பெறும் பட்சத்தில் அந்த ஜாதகர் அவருடைய இருக்கக்கூடிய இடம் அதிலிருந்து பெரிய ஆளாகவும், அவர் இருக்கக்கூடிய மாநிலம், அவர் இருக்கக்கூடிய நாடு, அவர் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து வெளியே கொண்டு வர்றது வந்து மிக மிக எளிமையாக ராகு கேதுக்கள் சனி. ஏன்னா அனுதினமும் செய்யக்கூடிய காரியம், அனுதினமும் செய்யக்கூடிய நம்மளுடைய நன்மை தீமைகள்ன்றது வந்து சனி தான். அந்த சனி என்ற கிரகத்தோடு ராகு கேதுக்கள் சேரும்பொழுது அவர்கள் ஏதாவது ஒருத்தர் விளிம்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகரையோ அல்ல அந்த ஜாதகியோ வந்து மிக பிரபலமாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும். சில பேர் முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க, அவர்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருவாங்க. சில பேர் வந்து அந்த பாதையாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைவாங்க. அது சினிமாவாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், இல்லை மீடியா, சின்ன மீடியாவாக இருக்கலாம், பத்திரிக்கை துறையாக இருக்கலாம், எந்த துறையாக இருக்கலாம். அவங்க போய் தான் பார்ப்போமே அப்படின்னு அவரை வந்து அப்படியே கெட்டியாக இழுத்து பிடிச்சிக்கும் அவங்களுடைய தொழில்.
அது ஏனாக்கா வா வா உன்னை தான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு இந்த டைரக்டருங்க அவங்க நினைக்கக்கூடிய அவங்களுடைய கற்பனையில் இருக்கக்கூடிய ஃபேஸ் தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன், அவங்கள போயிட்டு வலுக்கட்டாயமாக இழுத்து அந்த சினிமா துறையில் உள்நுழைப்பாங்க. இப்போ எப்படி பாரதி ராஜா வந்து நிறைய புதுமுகங்களை அறிமுகப்படுத்தி விட்டாரோ அந்த போல் நம்ம அந்த வழியாக போனால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக இழுத்து அது கொண்டும் போயிடும். ஒரு சில பேர் வந்து வலுக்கட்டாயமாக அதில் போவாங்க. ஆனால் வெற்றி தோல்வி வெற்றி தோல்வின்னு அப்படியே அடிபட்டு அடிபட்டு போவாங்க. அது அவரவர்களுடைய சுய ஜாதகம். அந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில், அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தினுடைய அடிப்படையில் வந்து தான் அவருடைய மதிப்பு மரியாதை ஃபேஸ் வேல்யூ எந்த அளவுக்கு டெவலப் ஆக போகுதுன்றதை வந்து மிக தெளிவாக எடுத்து காமிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு போதுமான அளவாக விளக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்கள் அனுப்பிவிடுங்க. அடுத்தடுத்த நிகழ்வோடு அடுத்தடுத்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.